Hi viewers, welcome you all to Money Earning Tamil channel. இந்த சேனலில் நம்ம இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பவர் பேங்க் அப்ளிகேஷன்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். பவர் பேங்க் அப்ளிகேஷனில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வெரைட்டி ஆஃப் அப்ளிகேஷன்ஸ் இருக்குது. ஒன்று வந்து லாங் டேர்ம், இன்னொன்று ஷார்ட் டேர்ம். லாங் டேர்மில் விட ஷார்ட் டேர்மில் கொஞ்சம் ரிஸ்க் ஜாஸ்தி. ஏன்னா ஷார்ட் டேர்மில் எப்போ ஓப்பன் பண்ணி one or two week maximum three four வீக்லேயே close பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? அதில் நம்ம போய் இன்வெஸ்ட் பண்ணி எடுக்கிறது ரொம்ப ரிஸ்க்கு. ஆனால் எந்த டைமில் ஓப்பன் பண்ணுறாங்க, எந்த டைமில் க்ளோஸ் பண்ணுறாங்கன்னு எதுவுமே தெரியாது. பட் லாங் டேர்மில் பார்த்தீங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் மந்த்தாவது ரன் ஆகும். ஓகேங்களா? இனிஷியலாக ஜாயின் பண்ணுறவங்க ஒரு நல்ல ஏர்னிங் பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி நல்ல ஒரு ஏர்னிங் பார்க்க வேண்டிய ச இப்போ நல்ல ஒரு ஏர்னிங் பார்க்க வேண்டிய அப்ளிகேஷன் தான் இந்த Stanley அப்ளிகேஷன். ஓகேங்களா? இது லான்ச் ஆனது வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் ரெண்டு, அதாவது late December, December twenty eighth அந்த ரேஞ்சில் லான்ச் ஆச்சு. இப்போ ஒரு one month one and half month அது ரன் ஆகிட்டு தான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒன் அண்ட் ஆஃப் மந்த்தில் பார்த்தீங்கன்னா பேமெண்ட் எல்லாமே கரெக்டாக கொடுத்துட்ருக்காங்க. அதே மாதிரி ரீசார்ஜ், வித்ட்ராவல் அது எல்லாமே பர்ஃபெக்டாக போயிட்டுருக்கு. எதுவுமே பெண்டிங் ஆகலை. அந்த மாதிரி எதுவுமே பிரச்சனை இல்லாமல் போயிட்டுருக்கு. ஓகேங்களா? இப்போ இந்த அப்ளிகேஷனில் இருக்கிற நம்ம ப்ராடக்ட் பற்றி பார்க்கலாங்க. ஓகேவா? இந்த ப்ராடக்ட்டில் இப்போ நாலு ப்ராடக்ட் தான் அவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க மொத்தமாகவே. அந்த நாலு ப்ராடக்ட்டில் தான் பேசிக் பிளான் ஃபைவ் எயிட்டி ருபீஸ்க்கு இருக்கிறது. அது ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு பார்த்தீங்கன்னா twenty four point nine four உங்களுக்கு பெர் டே அது ஏர்னிங்ஸாக வரும். இந்த பேக் பை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு hundred and ten rupees cash back கொடுத்துருவாங்க. கேஷ் பேக்னால் அந்த இதில் உங்களுக்கு ஆட் ஆகிடும். அது நீங்கள் ஃபஸ்ட் டைமே வித்ரா போட்டு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அது போக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடில் ஒரு pack, nine thousand five hundred ஒரு பேக்கு, எயிட்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடில் ஒரு பேக்கு, மொத்தமாகவே இவ்வளோ தான் இருக்குது. ஓகேங்களா? இந்த பேக்கில் நீங்கள் இது வேணால் உங்களுக்கு கன்சிடர் அமௌண்ட் வச்சு நீங்கள் அதை பண்ணி பிளான் பண்ணிக்கலாம். இதில் எந்த இஷ்யூஸ் இல்லை. பை பண்ணுறது செல் பண்ணுறது எதுவுமே பிரச்சனை கிடையாது. இதில் இது ரீசார்ஜ் ஆப்ஷன்ஸ் இருக்குது. இந்த ரீசார்ஜ் ஆப்ஷன்ஸில் போகும்போது உங்களுக்கு ஃபைவ் எயிட்டி, த்ரீ ஃபிஃப்டி அந்த பிளான் என்ன இருக்கோ அந்த அமௌண்ட்டு தான் நம்ம அதில் பண்ண முடியும். அது கம்மியாக பண்ணும்போது உங்களுக்கு எரர் அடிக்கும். ஓகேங்களா? இப்போ இதில் ஏதாவது இந்த பேயில் ஏதாவது ஒரு பே செலெக்ஷன் பண்ணிவிட்டு நீங்கள் அமௌண்ட் பே பண்ணிக்கலாம். இந்த அமௌண்ட் பே பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு உங்களோட வாலெட்டில், இந்த வாலெட்டில் அந்த ரீசார்ஜ் வாலெட் இருக்குல்ல, அந்த ரீசார்ஜ் வாலெட்டில் உங்களுக்கு அமௌண்ட் ஆட் ஆகிடும். அந்த அமௌண்ட்டை வச்சு நீங்கள் இப்போ அவைலபிள் ப்ராடக்ட்டு இந்த ப்ராடக்ட்டில் போயிட்டு, சாரி ஒரு நிமிஷம், இதில் போயிட்டு அவைலபிள் ப்ராடக்ட்னு இருக்குங்களா, இந்த ப்ராடக்ட் லிஸ்ட்டில் போயிட்டு இந்த ப்ராடக்ட்டில் உங்களுக்கு எது வேணுமோ அந்த நீங்கள் எந்த அமௌண்ட் போட்டிருக்கீங்களோ அந்த அமௌண்ட் தகுந்த மாதிரி அதில் ப்ராடக்ட்டையும் நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பை பண்ணதுக்கப்புறம் டெய்லி ஒன்ஸ் போயிட்டு அதை செக்இன் பண்ணுற மாதிரி தான். இங்கே போயிட்டிங்கன்னா இப்போ நம்ம ப்ராடக்ட் இருக்குங்களா, ப்ராடக்ட் போய்க்கிங்க. அதில் போயிட்டு மை ப்ராடக்ட்னு போனீங்கன்னா உங்களோட என்னென்ன ப்ராடக்ட் வச்சுருக்கீங்க ஷோ ஆகும். அதில் அந்த ரிசீவ் பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, அதில் டெய்லி ஒன் டைம் ப்ரெஸ் பண்ணணும். ஒன் டைம் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இப்போ அந்த பேக்குக்கு தகுந்த மாதிரி அமௌண்ட்டும் உங்களுக்கு ஆட் ஆகிட்டு இருக்கும். அந்த அமௌண்ட் ஆட் ஆகிற அமௌண்ட் வந்து பேலன்ஸ் வாலெட்டில் வந்துடும். பேலன்ஸ் வாலெட்டில் மினிமம் நூற்றி பத்து ரூபா இருந்ததுன்னா நீங்கள் வித்ரா பண்ணிக்கலாம். இதில் வந்து வித்ரா கொடுக்குறது வந்து டெய்லி வித்ரா கூட கொடுத்துக்கலாம். டெய்லி ட்வைஸ் ட்வை த்ரைஸ் எவ்வளோ டைம் வேணால் கொடுத்துக்கலாம். உங்களுக்கு மினிமம் பேலன்ஸ் வந்து one twenty one ten rupees வந்தால் போதும். நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் வேணாலும் வித்ரா கொடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய வித்ரா ப்ரூஃப் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் வந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் பார்த்தீங்களா அந்த டென்த்து பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு வித்ரா கொடுத்துருக்கிறேன், லெவன்த்தில் ரெண்டு வித்ரா கொடுத்துருக்கிறேன். அது எல்லாமே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் டேஸ் அந்த டென்த்து கொடுத்தது லெவன்த் ரிசீவ் ஆயிடுச்சு, லெவன்த்து கொடுத்தது டுவெல்த் ரிசீவ் ஆயிடுச்சு, அந்த டுவெல்த்து கொடுத்தது என்ன பெண்டிங் இருக்குது, இன்றைக்கி நைட்டு மேபி அதுவும் ரிசீவ் ஆயிடும். ஓகேங்களா? இதில் வித்ராவெல்லாம் எந்த வித இஷ்யூஸுமே கிடையாது, நீங்கள் நம்பி பண்ணலாம். இதில் இதில் ஆன்லைனில் நீங்கள் இந்த மாதிரி போடும்போது உங்களோட அன்றாடம் தேவைக்கு வச்சுக்கிற அமௌண்ட் இதில் யூஸ் பண்ணாதீங்க. ஒரு சின்ன அமௌண்ட் நீங்கள் வந்து மந்த்லி இந்த அமௌண்ட் இல்லைன்னா மேனேஜ் பண்ணிக்கலாம் மாதிரி அந்த அமௌண்ட் இருக்கிறத அந்த அமௌண்ட் வச்சு நீங்கள் இதில் பிளான் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதில் என்னோடய இந்த வீடியோ எண்டில் என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய டெலிகிராம் சேனல் லிங்க்கும் வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கும் இருக்குது. அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு ரெக் ஜாயின் பண்ணிவிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இதில் ஜாயின் பண்ணுற இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க அதில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் லிங்க்கோட இன் இன்விடேஷன் லிங்க் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன். Thank you.